பாஜக வேட்பாளர் முருகானந்தம் பெருந்துறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் துரைராஜ் வழங்க கேட்கலாம். துரைராஜ், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திருப்பூர்ல 2 தொகுதி மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் 4 தொகுதி உள்ளடக்கியதாக உள்ளது. இந்த பாராளுமன்ற தொகுதியில அதிமுக, திமுக, பாஜக உள்ளிட்ட 13 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தற்போது பார்த்தோம்னா அதன் ஒரு பகுதியாக இன்னைக்கு வந்து எல்லா வேட்பாளர்களுமே தங்களது பிரச்சாரங்களை துவங்கியுள்ள சூழ்நிலையில திருப்பூர் பாஜக வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய ஏபி முருகானந்தம் வந்து திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில உள்ள பல்வேறு கிராமங்களில கிராம மக்களோட, அதாவது மோடியினுடைய திட்டங்களை விளக்கி கூறியும் அவர்களுடன் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கியபடியுமே தன்னுடைய பிரச்சாரத்தை கிராமம் தோறும் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் ஏபி முருகானந்தம் திருப்பூர் பெருந்துறை தொகுதிக்குட்பட்ட விஜயமங்கலம் என்ற பகுதியில இருந்த ஒரு பேக்கரி கடையில, அதாவது பன் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பேக்கிங் கம்பெனிக்குள்ள சென்ற அவர் வாக்கு சேகரிக்கும் அங்க பணியாற்றிய பணியாளர்களிடையே அவர்களுடைய வாக்குகளை கேட்டார். அப்போது அங்கிருந்த அவர்களுக்குள்ள, அதாவது வடமாநில தொழிலாளர்களுக்குள்ள பிரச்சனைகளையும் அப்போது கேட்டறிந்தார். தொடர்ந்து அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
முழு விவரங்களுக்கு நன்றி துரைராஜ். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் கூட்டணி கட்சியான